Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் பெரிய கேரச்சூரை எப்படி வெட்டுறாங்கன்னு பாருங்கள். இது மாதிரியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ பெருசு. இது ரொம்ப டேஸ்டியான மீன். துண்டு போட்டு விற்க போகிறாங்க. சூறையில் நிறைய வெரைட்டிஸ் உண்டு. ஆனால் இந்த கேரச்சூரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் மீன் எப்படி இருக்குமோ அது மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பொரிக்கிறதுக்கு, கறி வைக்கிறதுக்கெல்லாம் செமையாக இருக்கும் பாருங்கள். இது ஒன்றா எல்லாம் நமக்கு வாங்க முடியாது. ஆனால் கடற்கரைக்கு போகணுன்னா லேலத்தில் எடுத்தால் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஷேர் பண்ணி வாங்கிக்கலாம்.
விஜய் செத்து இவன் தான் 16 லட்சத்துக்கு.
அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
ஓட்டு போட போனேன். பல்லு வருது.
40.
இடம் சரியில்லை. முதலமைச்சர்
விஜய் தான் நான் உங்களை சொல்லிட்டேன்.
இருக்கும்போது அப்படிதான் செய்வாங்க.
என்ன நடக்குது இந்த
நான் கொண்டு கொடுப்போம், நான் ஆளுக்கு போ.
இந்த 6 வருஷத்துல இவன் செஞ்ச நம்ம இந்த வாட்டி போடும்போது என்ன நடக்குது இந்த
நான் கொண்டு கொடுப்போம், நான் ஆளுக்கு போ.
இந்த 6 வருஷத்துல இவன் செஞ்ச விஜய் இவன் 30 தான். அன்னைக்கு ரெண்டு தலைமுள்ளு வெட்டிருக்கு.
அது பைசா 400 ரூபா ஒன்று தரணும் இல்ல? வேறு போயிரு.
எல்லா பைசா இன்னைக்கு கணக்கு தரும் சொல்லியாச்சுல, போ.
400 ரூபா.
அப்ப மீன் வெட்டுக்கு, மீன் பழத்தினதுக்கு 300 ரூபா, இந்த மீன் வெட்டுனது 100 ரூபா. அப்படி அவங்க 400 ரூபா சொல்லியாகும். இவ்வளவு மீன் வெட்டி.
இப்பவும் நீ காலையில நான் இவ்வளோ வேலை தான் உனக்கு. இதுக்கு நான் 500 ரூபா உனக்கு தரணும். காலையில மூணு தலை வெட்டினேன்.
அண்ணா, அண்ணா, பாவம், நான் விட்டுருங்க.
ரெண்டு மூணு மீன் கீறினேன்.
தலைமுள்ளு நான் கொடுத்தாங்க.
அது கொத்துன.
சனிக்கிழமை.
அது 400 ரூபா தரேன் இல்ல.
சரி, போற இப்ப இருங்க. என் மணியை உயிர் போராடிட்டு இருக்கான். உங்களை உயிரோட வச்சுட்டு.
மீன் கீறிடுவீங்க, ரெண்டு தலை கொத்திடுவீங்க, அன்னைக்கு ஒரு மீன் வெட்டினேன்.
தப்பா இருந்தா அடி ஒரு கணக்கெல்லாம்
அன்னைக்கு இந்த கருவாடெல்லாம் கீறி.
அதுக்கு எனக்கு பைசா வரல.
மணி எத்தனை? கழிஞ்சு.
மணி 10 கிட்ட ஆகுது.
அவன்
இதே கீரை எடுக்கலாம்ல?
ரெண்டு கீரை நாலு பார்த்து பார்த்து கொடுங்க.
காணல. யாரு கல்யாணம்?
அட பாவி.
நாளைக்கு ராஜன் கல்யாணம்.
இது பீஸ் போட போகிறாங்களா?
இது பீஸ் 300 ரூபா பீஸ் போடுறாங்க.
வயசானா கஷ்டம் தாங்க, வேறு ஜாமான் வாங்கிட்டு போகிறது கஷ்டம்.
கொத்துங்க, கொத்திடுங்க. கொத்து முழுசா வச்சு போவாதானே. ராஜண்ணா, தலைமுள்ள கொத்தட்டும் நமக்கு.
இது எப்படி வெட்டணும்? இது எப்படி வெட்டணும்?
குறுக்க போடும்ல.
ஆ, குறுக்க போட்டு வெட்டிடுவோம்.
குறுக்க போட்டு வெட்டிடுவோம். ஜெனிசே, குறுக்க போடுமா மீன்? குறுக்க போட்டுட்டுமா? மீன் விலை இருக்குல்லண்ணா.
அவருக்கு மீன் இன்னும் இறங்கல.
லோடு ஃபுல்லாக வந்து.
லோடு வந்துருக்குல்ல.
பையன் இறங்கு.
பெருசு பெருசாக கொண்டு வந்துருவார்.
இது வந்து ஸ்ராவ் மீன், அந்த மாதிரி மீன் இல்லை. இதுக்கு தக்கன உள்ள இது இருக்காது. இதெல்லாம் எக்ஸ்போர்ட்டிங் போகிற மீனுங்களாக இருக்குல்ல.
இது 100 ரூபாவாண்ணா?
அப்படி போட்டால் முதல்ல ஆகும்க்கா. கிலோ 250 ரூபாய் இருக்குது, 200 விலை இருக்குல்ல. 15 கிலோ மீனாச்சா?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி மீன் வாங்கணும், வெட்டணும் அப்படின்னா மண்டே மார்க்கெட்டுக்கு காலையிலே வந்தால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இந்த வெட்டின சின்ன துண்டு மீன் எல்லாமே 100 ரூபாய் துண்டு தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, டேஸ்ட்டான மீன். காலையில் வந்தால் வாங்கலாம். சாயங்காலம் வரைக்கும் கடை இருக்கும், இருட்ட இருட்ட கடை இருக்கும். அதனால் லேட்டானா மீன் குழஞ்சிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.